இலங்கையின் கப்பல் கட்டுமான நிறுவனமான கொழும்பு டொக்யார்டின் 51% பங்குகளை இந்தியாவின் கட்டுமான நிறுவனமான மசகான் கொள்வனவு செய்ய இருப்பது தொடர்பாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. கொழும்பு துறைமுகத்தில் அமைந்திருக்கும் கப்பல் கட்டுமான தளமான கொழும்பு டொக்யார்டின் செயற்பாடுகளை விரைவுபடுத்துவதற்காக இந்திய நிறுவனம் அதனின் 51% பங்குகளை கொள்வனவு செய்யவிருக்கிறது. இது தொடர்பான ஒப்பந்தம் ஏற்கனவே கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் இது குறித்து மசகான் நிறுவனமும் ஏற்கனவே அறிவித்தல் ஒன்றை விடுத்திருக்கிறது. இதன்படி குறித்த இந்திய நிறுவனம் 50 மில்லியன் டாலர்களுக்கான பங்குகளை டொக்கியாட்டிடமிருந்து கொள்வனவு செய்யவிருக்கிறது. எனினும் இந்த கொள்வனவு சட்ட ரீதியற்றது என்று இலங்கையின் முன்னிலை சோசலிச கட்சி குற்றம் சுமத்தியிருக்கிறது. ஜேவிபியிலிருந்து பிரிந்த முன்னிலை சோசலிச கட்சி குமார் குணரட்னம் தலைமையில் தற்போது இயங்கி வருகிறது. இந்த கட்சியின் செயலாளரான புபுது ஜெயகொட குறித்த நிறுவனம் இலங்கையில் மேற்கொள்ளவுள்ள இந்த கொள்வனவு சட்ட ரீதியற்றது என்றும், எனவே அதற்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்போவதாகவும் எச்சரித்திருக்கிறார். இந்த மனு எதிர்வரும் காலத்தில் தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவின் அடிப்படையில் தற்போது இந்திய முதலீட்டு நிறுவனங்கள் அதிகமாக இலங்கையில் முதலீடுகள் செய்வது அதிகரித்துள்ள நிலையிலேயே கொழும்பு டொக்யார்டின் பங்குகளை இந்திய நிறுவனம் கொள்வனவு செய்யவிருக்கிறது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதல் தற்போது யுத்த நிறுத்தமாக மாறியுள்ள போதும் தொடர்ந்தும் தெஹ்ரான் மீதான தாக்குதல்களை இஸ்ரேலும் அமெரிக்காவும் இதுவரை நிராகரிக்கவில்லை. எனவே எதிர்காலத்திலும் மத்திய கிழக்கில் யுத்தம் ஒன்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தற்போது நிராகரிக்கப்படாமல் இருக்கின்றன. ஏற்கனவே ஈரானின் அணு உலைகளை அமெரிக்கா அழித்துவிட்டதாக கூறுகின்ற போதும் அவ்வாறான அணு உலைகள் அழிக்கப்படவில்லை என்று ஈரான் கூறுகிறது. இதனை அமெரிக்காவின் பென்டகனும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. என்னாலும் கூட ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பென்டகனின் கருத்தை மறுத்திருக்கிறார். தமது விமானப்படையினரால் ஈரானின் அணு உலைகள் அழிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதனையடுத்து தற்போது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மற்றும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் கூட இன்னும் அதற்கான முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த நிலையில் ஈரானின் துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் தற்போது புதிய அறிவித்தல் ஒன்றை விடுத்திருக்கிறார். இதில் தெஹ்ரான் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தப்படாது என்று வாக்குறுதி அளித்தால் மாத்திரமே பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க முடியும் என்ற கருத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். முன்னதாக அமெரிக்க ஜனாதிபதி மீண்டும் ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையிலேயே ஈரானின் கருத்து வெளியாகியிருக்கிறது.